மீனராசிக்காரர்களுக்கு தங்கம் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்பதே அவங்களுக்கு புரியாது. அவங்க குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள். தியாக மனப்பான்மை, விட்டு கொடுக்கிறது, பெருந்தன்மையா இருக்கிறது. இந்த தங்கத்துக்காக ரொம்ப ஒருத்தர் வந்து இறுக்கி பிடிக்கிறது கிடையாது. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அதில் மூணு ராசி வெவ்வேறு ராசியாக இருந்தாலும் ஒரு மீன ராசியை சேர்ந்தவர் அப்பாவிட்ட வந்து எனக்கும் இவ்வளவு பவுனு நகை போடணும் அப்படிங்கிறத அவங்க கேட்கறதே கிடையாது. அது மீறி கேட்டால் கூட அதை ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கிறது கிடையாது. அதன் மேலே இருக்கக்கூடிய அக்கறையும் அன்பும் பாசமும் மிகவும் குறைந்தவர்களாகவே இருக்கிறாங்க. அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது ஒரு எதிர்கால தேவை அப்படிங்கிறத அவங்க ஏன் நினைக்கிறது இல்லை அப்படின்னா, இந்த தங்கத்தை விட நமக்கு உறவுகள் வந்து எதிர்கால தேவை, குடும்ப உறுப்பினர்கள் எதிர்கால தேவை. இந்த தங்கம் வாங்குறதுக்காக அப்பாவை கஷ்டப்படுத்த வேண்டாம், அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு கட்டத்தில் கல்யாண நேரம் வரும்போது மட்டும்தான் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஆஹா, தங்கங்கிறதா இன்னைக்கு முக்கியமானதா இருக்கே, ஃபர்ஸ்ட் வந்து பேசுகிற டீலிங்கே எத்தனை பவுன் போடுவாங்கலாம் கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மீனராசிக்காரர்கள் வீட்டில் சொல்லுவாங்களாம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி என்னை சம்பார்த்தனை கொண்டுட்டு வந்து இவ்வளோ தூரம் வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, இந்த நகை இருந்தால் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற எனக்கு கல்யாணமே வேணாம், நான் சும்மா கூட இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நகையை கார்னர் பண்ணி ஒருத்தர் இவர்களுடைய திருமணத்தை பேரம் பேசினா மீனராசிக்காரர்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. வேற வழி இல்லாம அப்பயும் அப்பா மனசு கஷ்டப்படும், அடுத்த அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், தங்கச்சி கல்யாணம் நடக்கணும், நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா குடும்ப கௌரவத்திற்கு பாதிப்பு அப்படிங்கிறதுக்காக தங்கத்தை தன் வாழ்க்கைக்கான ஒரு தேவையாக மட்டுமே மீனராசிக்காரர்கள் பார்க்கிறார்கள். இது.